ஒரு பணக்கார வணிகனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தனர். வணிகனின் முதல் மனைவி உண்மையான வாழ்க்கை துணையாக திகழ்ந்தாள். அவனுடைய வீட்டையும் சொத்தையும் வணிகத்தையும் கவனித்து கொண்டாள். அவள் அவனை அதிகமாக நேசித்த போதிலும் அவன் அவளை நேசிக்கவில்லை. ஒரு நாள் வணிகன் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலிருந்தான். அவன் இறக்கப் போவதை அறிந்து கொண்டான். எனவே அவன் தான் அதிகமாக நேசித்த தன் நான்காவது மனைவியை அழைத்து, நீ என் அருகிலிருந்து என்னை கவனித்துக் கொள்வாயா என்று கேட்டான். அவள் என்னால் முடியாது என்று கூறிவிட்டு போய்விட்டாள். அவள் பதில் அவனை வருத்தியது. கவலையடைந்த அவன் தன் மூன்றாவது மனைவியை அழைத்தான். அதே கேள்வியை கேட்டான். அவள், முடியாது, இவ்வுலக வாழ்க்கை எவ்வளவு இன்பமானது, நீங்கள் இறந்தவுடன் நான் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன் என்றாள். இந்த பதிலை கேட்ட அவன் இதயம் கல்லானது. அதன் பிறகு அவ்வப்போது பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும் தன் இரண்டாம் மனைவியை அழைத்து அவளிடமும் அதே கேள்வியை கேட்டான். அவளோ, நான் மிகவும் வருந்துகிறேன், இந்த முறை நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, வேண்டுமென்றால் நான் உங்களை நல்ல முறையில் அடக்கம் செய்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். அவளுடைய பதிலும் அவனுக்கு இடிதாக்கியது போல் இருந்தது. அவன் கண்களை மூடினான். அப்பொழுது, நான் உங்களுடனே வருவேன், நீங்கள் எங்கே சென்றாலும் நான் உங்களை பின்பற்றுவேன் என்று ஒரு சத்தம் கேட்டது. அது யார் என்று பார்க்க விரும்பி தன் கண்களை திறந்து பார்த்தபோது அவனுடைய முதல் மனைவி நின்று கொண்டிருந்தாள். அவள் உணவு குறைபாட்டால் மிகவும் மெலிந்து போயிருந்தாள். அவன் அவளிடம், நான் நன்றாக இருந்த சமயம் நான் உன்னை கவனித்திருக்க வேண்டும் என்றான்.